அடுத்தாண்டு நடைபெற உள்ள டி இருபது உலகக் கோப்பை இரண்டாயிரத்து இருபத்தாறு அட்டவணையை இன்று நவம்பர் இருபத்தைந்து சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் ஐ சி சி வெளியிட்டது. இதில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஒரே பிரிவில் இடம்பெற்றுள்ளன. இந்த தொடர் பிப்ரவரி ஏழு முதல் மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறவுள்ளது. போட்டி அட்டவணை. இந்தியா பாகிஸ்தான் போட்டி. இந்த போட்டி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கொழும்பில் உள்ள பிரேமதாச மைதானத்தில் நடைபெறும். பாகிஸ்தான் விளையாடும் அனைத்து போட்டிகளும், அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டி உட்பட, இலங்கையில் நடைபெறும். இறுதிப் போட்டி மார்ச் எட்டாம் தேதி அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெறும். ஒருவேளை பாகிஸ்தான் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினால், போட்டி கொழும்புக்கு மாற்றப்படும். போட்டி நடக்கும் நகரங்கள்: இந்தியா, மும்பை, டில்லி, ஆமதாபாத், சென்னை மற்றும் கோல்கட்டா. இலங்கை, கொழும்பு மற்றும் கண்டி. பிரிவுகள்: கு ரூபாய் புள்ளி ஏ பிரிவில் India, Pakistan, America, Netherlands, Namibia. B பிரிவில் Australia, Ilangai, Ireland, Zimbabwe, Oman. C பிரிவில் இங்கிலாந்து, மேற்கிந்தியத் தீவுகள், வங்காளதேசம், நேபாளம், இத்தாலி. டி பிரிவில் நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான், கனடா, ஐக்கிய அரபு அமீரகம். இந்தியாவின் லீக் போட்டிகள்: பிப்ரவரி ஏழு இந்தியா அமெரிக்கா, மும்பை. பிப்ரவரி பன்னிரண்டு இந்தியா நமீபியா, டில்லி. பிப்ரவரி பதினைந்து இந்தியா பாகிஸ்தான், கொழும்பு. பிப்ரவரி பதினெட்டு இந்தியா நெதர்லாந்து, ஆமதாபாத். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு டி இருபது உலகக் கோப்பையில் இந்திய அணிக்கு கோப்பையை வென்று கொடுத்த முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா, இரண்டாயிரத்து இருபத்தாறு டி இருபது உலகக் கோப்பையின் தூதராக நியமிக்கப்பட்டுள்ளார்.